ஒயிட்ஸ் ரோடு துர்க்கையம்மன் கோயில் மற்றும் ரத்ன விநாயகர் கோயில் சொத்துக்களை CMRL நிறுவனம் சட்டவிரோதமாக கைப்பற்றியதை தடுக்க பக்தர்கள் குழு Aalayam Kaappom அமைப்பினரிடம் CMRL சொன்னதும் செய்ததும். பக்தர்களின் கேள்விக்கு பதில் அளிப்பார்களா? Writ appeal 1216 of 2025 வழக்கில் ஐந்தாவது பிரதிவாதி CMRLஇன் சார்பாக ஆஜரான வழக்கறிஞர் திரு PS Raman ஐந்தாவது பிரதிவாதி சமர்ப்பித்த ஒரு முன்மொழிவை இந்த நீதிமன்றத்தில் தாக்கல் செய்தார். 1. ஒயிட்ஸ் ரோடு துர்க்கை அம்மன் கோயில் அப்படியே இருக்கும். துர்க்கை அம்மன் கோயிலில் நுழைவாயில் கோபுரம் கோயில் வளாகத்திற்குள் 5 மீட்டர் நகர்த்தப்பட்டு CMRL பணிகள் முடிந்ததும் மீண்டும் இப்போது இருக்கும் இடத்திலேயே நிலைநிறுத்தப்படும். நுழைவாயில் கோபுரத்தை நகர்த்தும் பணியின் போது துர்க்கை அம்மன் கோயிலை பக்தர்கள் வணங்க வழிபட 4 மீட்டர் அகலத்தில் மாற்று வழி வழங்கப்படும். ரத்ன விநாயகர் கோயில் தற்காலிகமாக கோயிலின் அருகாமையில் பாலாலயம் செய்து வைக்கப்படும். மெட்ரோ ரயில் பணிகள் முடிந்ததும் HRNCயால் அடையாளம் காட்டப்படும் இடத்தில் CMRL கோயிலை மீண்டும் கட்டித்தரும். ஆரம்பத்தில் ரத்ன விநாயகர் கோயில் வளாகத்திற்குள் கட்ட முன்மொழியப்பட்ட மெட்ரோ நிலையத்தின் நுழைவாயிலை இப்போது யுனைடெட் இந்தியா இன்சூரன்ஸ் கட்டிடத்தின் முன்பிருக்கும் பகுதிக்குள் தற்போதுள்ள கோபுரத்தின் மேற்கு புறம் மாற்றப்படும். ஆனால் செய்தது என்ன? கோபுரத்தை தற்காலிகமாக இடம் மாற்றம் செய்ய ஏற்பாடுகள் இன்னும் செய்யவே இல்லை. 4 மீட்டர் வழிக்கான பணிகள் ஜூன் மாதம் 3ஆம் தேதி அன்றுதான் துவங்கப்பட்டுள்ளது. இன்று வரை 4 மீட்டர் அகலத்திற்கு கோயிலை அணுக வழி தரப்படவில்லை. ரத்ன விநாயகர் ஆலயத்தை பணிகள் முடிந்த பின் மீண்டும் டவுன் சர்வே எண் 327/1 என்ற இப்போது இருக்கும் அதே பட்டா இடத்தில் மீண்டும் கட்ட வேண்டும் என்ற பக்தர்கள் மற்றும் HRNC கடிதத்தை ஏற்காமல் சட்டத்திற்கு முரணாக அந்த நிலத்தை கையகப்படுத்த விளம்பரம் வெளியிட்டு HRNC மற்றும் காவல்துறையினருடன் கைகோர்த்து கோயிலை இடிக்க முயற்சிகள் செய்கின்றனர். மெட்ரோ நிலையத்தின் நுழைவாயில் இருக்கும் இடம் தற்போதைய யுனைடெட் இந்தியா இன்சூரன்ஸ் கட்டிடத்தின் முன்பிருக்கும் பகுதிக்குள் தற்போதுள்ள கோபுரத்தின் மேற்கு புறம் மாற்றப்படும் என்ற வாக்குறுதியை செயல்படுத்தாமல் மீண்டும் பழைய இடத்தில் நிறுவ முயற்சி செய்வதோடு HRNC தலப்புராணப்படி 300 வருட பழமையான ரத்ன விநாயகர் ஆலயத்தை புதிய இடத்திற்கு மாற்ற சட்டத்திற்கு புறம்பாக அதிகார துஷ்பிரயோகம் செய்கின்றனர். இது நீதிமன்ற அவமதிப்பாகும். உண்மையில் CMRL கொடுத்த வாக்கை காப்பாற்றுமா? அறிவோம், தெளிவு பெறுவோம். இது நம் கோயில், நம் உரிமை.